SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நமக்கு ஒரு அழகான கேள்வியும் உண்டு. ஒரு புது மாதம், வருஷத்தினுடைய கடைசி மாதம். ஸோ இந்த 2025ஆம் ஆண்டினுடைய ஒரு ஃபேக் எண்டில் நம்ம இருக்கோம். இந்த மாதம் அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக அமையணும். வரக்கூடிய அந்த ஆண்டும் நமக்கு நல்லா இருக்கணுங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த கைசிக ஏகாதேசியில பெருமாள் கிட்ட பிரார்த்தனையை பண்ணலாம். மேஷராசி அன்பர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்தில் சனி பகவானோட இருக்கிறாரு. அதனால கொஞ்சம் நமக்கு இன்னைக்கு விரைய செலவுகள் இருக்கும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வீட்டில் விரைய செலவுகள்ங்கும் போது தேவையில்லாத எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, பிளம்பிங் ஒர்க்கு நம்ம நினைச்சே பார்க்க மாட்டோம். அன்றைய நாளில் ஒரு திடீர்னு செலவுகள் எல்லாம் வரும். ஸோ கொஞ்சம் காலையில் நமக்கு கோபம், எரிச்சல் இதெல்லாம் வந்தாலும் கூட இதெல்லாம் நெசசிட்டி நம்ம பண்ணி தான் ஆகணும். அப்படிங்கும் பொழுது இது வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட உபயோகப்படுத்தக்கூடிய வண்டி வாகனங்களுக்கு கூட இருக்கலாம். ஸோ உங்கள் 2 வீலர் செலவோ 4 வீலர் செலவோ இதெல்லாம் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எதற்கும் நம்ம ஒரு ஓப்பன் மைண்டாக இருந்தால் நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டாம் இல்லையா? ஸோ இன்னைக்கு ஏகாதசி திதியில பெருமாளே கதி அப்படின்னு நம்ம காலையில வேண்டிக்கிட்டோம்னா இந்த நாள் நல்ல நாள். ரிஷபராசி நேயர்கள், லாபத்துல சனி சந்திரனோட இருக்கார். ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டேன்னு சொல்லலாம். அதுல குறிப்பா ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்பவுமே சிறப்பான நாளாக அமையும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏகாதசி திதியில அவசியம் பெருமாள் ஆலய வழிபாடை செய்யவும். குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்று பெருமாள் ஆலய வழிபாடை செய்யும் பொழுது இந்த நாள் அவர்களுக்கு நல்ல நாளாகவே அமையும். பங்கு சந்தையின் முதலீடுகளிலும் இவர்கள் செய்யலாம். நல்ல பெருத்த லாபத்தை தரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மிதுன ராசி நேயர்கள், 10ஆம் இடத்தில் சனி சந்திரன், அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். இன்று 1ஆம் தேதி காலை வேளையில் ஏழுமலையானை பிரார்த்தனை செய்ய உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்திலையும் சுப நிகழ்வுகள் கூடிய விரைவில் வந்து சேரும். பிள்ளைகளினுடைய மனநிலை நல்ல ஒரு திருப்தியும் அமைதியும் தருவதாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் இருக்கவர்களினுடைய கனவுகளும் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருக்கிறார். குரு பகவான் ராசியில் இருப்பது இவர்களுக்கு குரு சந்திர யோகத்தை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களாக இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்து பாக்கியத்தில் இருப்பது பித்ருக்களின் ஆசீர்வாதங்களும் உண்டு. இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்து இந்த ஏகாதசி அன்று கைசிக புராணத்தை படித்து பெருமாள் ஆலய வழிபாட்டினை செய்ய கடகராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரும்.
சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நல்ல உற்சாகமான நாளாகவே இருக்கும். ராசிநாதன் சூரியன் செவ்வாய் மற்றும் சுக்கிரனுடன் சஞ்சாரம் செய்கிறார். சிம்மராசி அன்பர்களுக்கு வீடு வாங்குவது விற்பது போன்றவற்றில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். நல்ல ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இவர்களுக்கு இன்றைய நாளில் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சில மன சஞ்சலங்கள், குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். சந்திராஷ்டம தினமாக அமைந்திருப்பதனால் இவர்கள் இன்றைய நாளில் சிவன் ஆலயத்தில் பால் அபிஷேகமும் மற்றும் பெருமாள் ஆலயத்தில் துளசி மாலையும் சாற்றி வணங்கலாம். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 7ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம். கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்திலேயும் இன்றைய நாளில் பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புண்டு. வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மனநிலையும் உற்சாகமான ஒரு நாளாகவும் இருக்கும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நண்பர்களிடையே நல்ல ஒரு பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதும் இவர்களால் இன்றைய நாளில் இவர்களுக்கு நல்ல ஒரு நட்புகள் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பது சற்று குழப்பத்தை கொடுக்கலாம். ராசியில் புத பகவானும் 6ஆம் இடத்தில் சந்திரனும் இருப்பது சில பொருளாதார நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்ப சூழ்நிலைகளில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி ஏற்படும். கொடுத்த கடன் பாக்கிகளை வசூல் செய்ய சற்று தாமதங்கள் ஏற்படலாம். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெற இந்த நாள் ஏற்றது. விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருப்பதனால் சில உடல் உபாதைகள் அவ்வப்போது வந்து போகலாம். 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் சில உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலமாக இருப்பார். கடன் பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். இன்று புதிய வியாபார தொடக்கங்கள் நன்மையை தரும். தனுசு ராசி நேயர்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சற்று மனதில் குழப்பத்தை கொடுப்பார். சந்திரனும் சனி பகவானும் 4ஆம் இடத்தில் இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தோர்களுடன் சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகும். இன்றைய நாளில் தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. மகர ராசி அன்பர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உங்களினுடைய எதிரிகள் மூலமாக சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. மகர ராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் குருவும் 8ஆம் இடத்தில் கேது பகவான் இருப்பது மகர ராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சில குழப்பங்கள் நண்பர்கள் மூலமாக வந்து போகும்.
குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய சண்டை சச்சரவுகளும் இன்று உங்களினுடைய தலையீட்டினால் தீரும். பொது வாழ்க்கையில் இன்று உங்களுக்கு சில மன கஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இன்று பொது சேவையில் ஒதுங்கி இருப்பது நல்லது. திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மிதமான நாளாக இருக்கும். தாய் வழி சொத்துக்கள் வருவது மற்றும் தாய் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இன்று திடீர் பணவரவு மனதிற்கு அமைதியை தரும். ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் இன்று உங்களுக்கு சில மன சஞ்சலங்களை கொடுப்பார். பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட தூர பிரயாணங்கள் உண்டு. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று முக்கிய நபர்களை சந்திக்கலாம். மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் சற்று மனதில் குழப்பத்தை கொடுக்கும். இன்று உங்களினுடைய பிள்ளைகள் மூலமாக சில சண்டைகள் வந்து போகும். இன்று ஏகாதசி திதியில் பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு நல்லது. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சற்று உங்களுக்கு கடன்காரர்களால் தொல்லைகளையும் கொடுக்கலாம். இன்றைய நாளில் கருடனுக்கு தீபம் ஏற்றி வணங்க இந்த கடன் தொல்லைகள் தீரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லாத நாளாக அமைய பெருமாள் ஆலய வழிபாடை செய்யலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் தனித்து இருப்பது பலமா, கிரக சேர்க்கையாக இருப்பது பலமா?
அதாவது கிரக பலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கிரக நிலைகளை நீங்க எடுத்துக்கோங்க. குரு வந்து தனிச்சு இருக்கார். ஆனா அவர் வந்து கடக ராசியில உச்ச பலம் பெற்றிருக்கிறார். இப்ப இதே குரு தனிச்சு மகர ராசியில இருந்தா அவர் நீச்ச பலம் பெற்றிருப்பார். அப்ப இன்னைக்கு கிரக நிலைகள்ல 3 கிரகங்கள் சேர்ந்திருக்கிறாங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன். அப்ப செவ்வாய் வந்து தன்னுடைய சொந்த வீடு, அவர் சொட்சேத்திரத்துல இருக்கார். சூரியன் செவ்வாய் சேர்ந்தால் ஒரு மிகப்பெரிய பலம். இந்த சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இந்த 3 கிரகங்கள் சேர்ந்து என்ன பலம் இருக்கோ, குரு தனிச்சிருக்கிறது அது ஒரு பலம். ஏன்னா அவர் வந்து கடகத்துல ஒரு உச்சபலம் பெற்றிருக்கிறார். ஸோ கிரக சேர்க்கையில வந்து பார்க்கும் பொழுது மீனராசி எடுத்துக்கோங்க, சனி பகவானும் சந்திரனும் சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப சந்திரனுக்கு வந்து பலம் குறைவு. சந்திரனினுடைய அந்த பலம் வந்து கொஞ்சம் பலவீனமா இருக்கும். அண்ட் சனி குரு வீட்டுல இருக்கும் பொழுது சனிக்கு வந்து அதுவும் அவர் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருந்தாருன்னா பலம் அதிகமாக இருக்கும். ஸோ எப்பவுமே கிரகங்களினுடைய பலம் எப்படி இருக்கும்னா, கிரக சேர்க்கையில 2 பலமான கிரகங்கள் எந்த நட்சத்திரத்தின் சாரத்துல இருக்காங்களோ அந்த நட்சத்திரம், இப்ப கேது வந்து உங்களுக்கு மக நட்சத்திரத்துல இருந்தால் பலம், பூர நட்சத்திரத்துல இருந்தால் சுமார், உத்திரத்துல இருந்தால் பகை. ஏன்னா உத்திரம் வந்து உங்களுக்கு சூரியனினுடைய சாரத்துல வர்றது. ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் வந்து நீங்க எந்த நட்சத்திரத்தின் சாரத்துல இருக்காங்களோ அப்ப அந்த ஸ்தான பலம் அதற்கு ஏற்றாற் போல இருக்கும். இப்ப குரு வந்து கடகராசியில பூச நட்சத்திரத்துல இருந்தால் அதிக பலம், ஆயில்யத்துல இருந்தா கொஞ்சம் சுமார் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கிரக பலங்களை பார்க்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.